அல்லாவின் கருணைகள் என்றென்றும் கொண்டு நம் எண்ணங்கள் என்றென்றும் செய்தும்மை நாட. அல்லாவின் கருணைகள் என்றென்றும் கொண்டு நம் எண்ணங்கள் என்றென்றும் செய்தும்மை நாட. உம் பார்வைகள் என்றென்றும் எம் மீது வீழ எம் துயரங்கள் துன்பங்கள் பறந்தோடி ஓட. எம் துயரங்கள் துன்பங்கள் பறந்தோடி ஓட. ஏர்வாடி புகழ் பாடி நின்றோமே இங்கு. நீர் இல்லாமல் யார் இங்கு துணையாக நிற்பார்? உம் துணையோடு வல்லோனின் அருள் இங்கு பெறுவோம். உம் துணையோடு வல்லோனின் அருள் இங்கு பெறுவோம். நீர் இல்லாமல் யார் இங்கு துணையாக நிற்பார்?